இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானாவில் மத நம்பிக்கையில் ஊறிய ஒரு சமூகத்தில் வழக்கமான சடங்கு என்கின்ற பெயரில் இந்த அவலம் அரங்கேறியிருக்கிறது. அதாவது 63 வயது மதபோதகர் ஒருவர் 12 வயது சிறுமியை திரளான விழா மற்றும் சடங்குகளின் மத்தியில் விமர்சையாக திருமணம் செய்திருக்கிறார். அந்த சிறுமிக்கு 6 வயது இருக்கும்போதே தன்னுடைய மனைவியாக மதபோதகர் தேர்வு செய்து விட்டதாகவும் அவருடைய தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிர்ச்சியை மேலும் கூட்டியுள்ளது. குறிப்பிட்ட பிரிவின் மத வழிபாட்டு தலைவராக 63 வயதாகும் நுமோ போர்க்டே லாவ் ட்ரூசு என்பவர் இருக்கிறார். இவர் 2 நாட்களுக்கு முன்பு கானாவின் குரோவூரில் இருக்கக்கூடிய நுங்குவாவில் நடைபெற்ற விழாவில் 12 வயதாகும் சிறுமியை தன்னுடைய பக்தர்களின் ஆசியோடும் வாழ்த்துக்களோடும் பகிரங்கமாக திருமணம் செய்திருக்கிறார். பாரம்பரிய திருமணத்தின் காணொளி மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலான பிறகு அது அவருக்கு பெரும் விமர்சனத்தை உண்டாக்கியிருக்கிறது. திருமண விழாவின் புகைப்படங்கள் வெளியானதில் கானா நாட்டில் கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. மத போதகரை விசாரிக்க வேண்டும் என்று பல பேர் கூறி வருகிறார்கள். கானா சட்டம் வழக்கமான திருமணங்களை அங்கீகரிக்கும், ஆனால் அதே வேளையில் கலாச்சார நடைமுறை என்று கூறி நடத்தப்படும் குழந்தை திருமணங்களை தடை செய்கிறது. கானாவில் திருமணத்திற்கான சட்டப்பூர்வ குறைந்தபட்ச வயது 18 ஆகும். கானாவில் குழந்தை திருமண விகிதம் குறைந்து வருகிறது. ஆனால் இந்த நடைமுறை இன்னும் தொடர்கிறது என்று BBC தெரிவித்துள்ளது. கானாவில் 19% பெண்கள் 18 வயதை அடைவதற்கு முன்பே திருமணம் செய்து கொள்கிறார்களாம். 5% பேர் தங்கள் 15வது பிறந்த நாளுக்கு முன்பே திருமணம் செய்து கொள்கிறார்களாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.